சார் யார்?
இல்லை, முதல்ல சகோதரர் சுந்தர்ராஜன் பேசுகிற அந்த போக்கில் கேட்டோம்னா சூழலியலோ அல்லது என்வைரன்மெண்டல் என்வைரான்மெண்டல் பாதிப்போ இல்லாமல் புதுசாக ஏதாவது ஒன்று செய்ய முடியுமான்னு சொல்ல சொல்லுங்கள்.
இல்லை சார், இதை பற்றிலாம் அதிகமாக பேசுனீங்களே, நீங்கள் செய்கிறீங்களேன்னு கேட்குறாரு
இல்லை இல்லை, அதாவது எப்படி செய்ய முடியும் அப்படின்னா அப்படின்னா இப்போ நீங்கள் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கொடுத்துருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா செய்ய முடியும். ஏன் செய்ய முடியாது? இல்லை, கோயம்புத்தூர் எக்ஸ்பேன்ஷனும் மதுரை எக்ஸ்பேன்ஷனும் நான் சொல்றது ஆல்டர்னேட் தான் அது.
இல்லை, நான் சொல்கிறது என்னன்னா, இல்லைங்க அங்கேயும் பாதிப்பு இருக்குங்க.
இல்லை இல்லை
சார், அவர் நிறைய பண்ண
அது எப்படி பாதிப்பு இல்லாமல் இருக்கு?
இல்லை இல்லை Coimbatore expansion Correct, நான் மறுக்கவே இல்லை, நான் மறுக்கவே இல்லை.
Extension of any airport கண்டிப்பாக பாதிப்பு இருக்கு. எக்காலஜிக்கல் பாதிப்பு இல்லாமல் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 இடத்துல வந்து ஒரு ஆறடி இருக்க சாலையை வந்து எட்டு அடி சாலையாக போடுறோம்.
சரி, அவர் இப்போ தான் தொடங்குறாரு, முடிச்ச உடனே வந்துடுவோம். அவர் அவர் என்ன உங்கள் பதிலெலாம் சொல்லட்டும்.
ரைட்.
இல்லை, நீங்கள் வந்து எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிறாருல, அதுக்கான
அதே மாதிரி
ஓகே சரி.
பதில் தான் நான் சொல்கிறேன்.
ஒன்று என்னென்னா, எந்த ஒரு புது திட்டத்தை அல்லது புதுசாக ஒரு நவீன தொழிற்சாலையோ கொண்டு வரும் பொழுது சில பிரச்சனைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம்
இப்போ அண்ணன் நம்ம ஐயநாதன் அண்ணன் அவர் சொன்னார் விவசாயம் பாதிக்குது அப்படின்னு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏறத்தாழ ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு மெட்ரிக் டன் உற்பத்தியோட தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்கு. ரைட். அப்போ ஒரு டெக்னாலஜி உங்களை பாதிக்கும் போது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கான இன்னொரு டெக்னாலஜி அங்கே இருக்கு. அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு ஏக்கரில் நெல் விதைச்சா ஒரு மூடை நெல் வரும். இன்னைக்கு அது இருபது மூடை நெல், பதினஞ்சு மூடை நெல்லாக மாற்றிருக்கு. அப்போ டெக்னாலஜி என்பது நமக்கு இழப்பீடை தருகிற போது அந்த இழப்பீடை சரி செய்வதற்கான நமக்கான பாதுகாப்பையும் தருகிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இன்னைக்கு இப்போ இந்த பரந்தூர் விமான நிலையம் அப்படின்னு எடுக்கும்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, என்ன இது அரசியல் யார்?
அக்கறை யாருக்கு, அரசியலாக்குவது யார்?
அதுக்கு நம்ம யாருமே பதில் சொல்ல வேண்டாம், விஜயே பதில் சொல்லிட்டார். உங்கள் கேள்விக்கு பதிலாக விஜய் சொல்கிறார், நான் வந்து கட்சி ஆரம்பித்தேன், ஆரம்பித்த பிறகு எங்கேயும் போகல, உங்களை வந்து பார்த்துட்டு என்னுடைய அரசியலை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ அவரே பதில் சொல்லிட்டார், அது அரசியலுக்காக, அதான் அவர் அரசியலுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறத அவர் தெளிவாக ஒத்துக்கிட்டார்.
அரசியல் பயணம்னு சொல்கிறாரு
ஸோ அவர் இன்னைக்கு பண்ணுறது ஒரு அரசியல், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். பட் மக்களுக்காக நம்ம பேசுகிறோம். இப்போ அங்கே இருக்கிறது
ஐயநாதனும் அதான் சொல்கிறாரு, அது ஒரு அரசியல் தான், அதிகாரத்தை நோக்கினா அரசியல், அதிகாரத்தில் இருக்கிறவங்கள கேட்கணுங்கிற அரசியல் அப்படிங்கிறார் அவர்.
இல்லை, அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் கேட்கறதுல நியாயம் இருக்கணும். இன்னொன்று, எப்பொழுதுமே ஒரு பொறுப்புணர்வு இருக்கணும். ஒரு அரசியலில் நாம் ஒரு கருத்தை சொல்லுகிற போது ஒருவேளை நாளைக்கு அந்த தீர்வு அந்த தீர்வை காண வேண்டிய இடத்திற்கு நாம் வந்தால் அதை செய்ய முடியுமா என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கணும்.
சரி
இப்போ நம்ம சொல்றது என்னன்னா, பரந்தூர் விமான நிலையத்தை நம்ம வந்து இதுதான் நிலம்னு நம்ம முடிவெடுக்கலை.
சரி.
நாங்கள் நாங்கள் ப்ரிஜுடிஸாக நாங்கள் முடிவு பண்ணலை. நாலு இடத்த காமிச்சோம், மாமண்டூர் காமிச்சோம், பரனூர் காமிச்சோம், இப்படி ஒரு நாலு இடத்த காமிச்சோம் திருவள்ளூர் பக்கத்தில். அதில் ஒன்றிய அரசு வந்து இந்த இடம் சரி, இந்த இடம் எங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லி.
இல்லை.